சிவகிரி FM radio தண்டோரா தினமும் காலை 7 மணிக்கும் மாலை 7 மணிக்கும்.
ஆ
இன்றைய நிகழ்ச்சிகளை வழங்குபவர் நவா இன்டர்நேஷனல் ஸ்கூல், முத்தூர்.
சூப்பர்.
மாவட்டத்தில் முதலிடம்.
ம்.
CBSE தேர்வில் 500க்கு 494 மதிப்பெண்கள்.
அட்டேங்கப்பா. ம்.
ப்ரீகேஜி முதல் 10ஆம் வகுப்பு வரை தற்பொழுது அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஈரோட்டிலிருந்து கே முருகபூபதி.
சிவகிரியிலிருந்து டி தாமோதரன்.
ஓகேங்க. முதல் இரங்கல் செய்தி ஏதாவது இருந்தா சொல்லிடலாம்.
நம்ம மொடக்குறிச்சி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ
ஆ ஆ
RM Palaniswami இருக்கார் தெரியுங்களா?
ஆமாங்க ஆமாங்க
5 ஆண்டுகள் நம்ம தொகுதி எம்எல்ஏவா இருந்தார்.
ஆமாங்க.
அவருடைய தாயார்
எம் அங்கம்மாள்
எம் அங்காத்தாள் வந்து நேற்று மரணம் அடைஞ்சிட்டாங்க.
அங்காத்தாள். அதான் அதான்.
அவருக்கு வந்து நம்ம FM radio மூலமா அஞ்சலி செலுத்தலாம், ஆழ்ந்த இரங்கல் செலுத்தலாம்.
ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டி ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினராகவும் இருக்கார் ஐயா.
ஆமா ஆமாங்க ஆமாங்க. ம். அவர் வந்து
அவங்க தந்தையார் பேர் வந்துங்க RC Muthusamy Gounder.
ஆமாங்க, அவங்க வீடு வந்து கொடுமுடியில் பக்கத்துல ராசாம்பாளையத்துல இருக்குது.
ஆ ம் அப்படியா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 சரி. ஆ. அவங்க பையன் வந்து டாக்டரா?
நேர்ல போய்
பேரனா? பேரன் டாக்டர்.
அவரு பேரன் பேரு கவின்குமார். அந்த ஆத்தா பேரு கவின்குமார்.
MP Kumar. ம் ம்.
அவங்க வீடு வந்து ராசாம்பாளையத்தில் இருக்குது.
நீண்ட நெடிய காங்கிரஸ் பேர் இயக்க குடும்பம்.
ஆமா ஆமாங்க. சிரித்த முகத்தோடு இருப்பார் எம்எல்ஏ எப்பவுமே.
ஆமா ஆமா ஆமா.
அனைவரும் ஈஸியா அணுகலாம்.
ம்.
நம்ம தொகுதிக்கு அடிக்கடி வந்திருக்காரு.
காட்சிக்கு எளியார். ம்.
மக்களோட மக்களாக பழகிறவர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவருடைய தாயார் மறைவு அவருக்கு கொஞ்சம் வருத்தமான செய்தி தான்.
பெருந்த துயரத்தை கொடுக்கும்.
ஆமாங்க.
சரி, செய்திக்கு வரலாமா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆன்மீக வாரமாக இருக்குது நம்ம ஏரியாவில்.
ஆ சொல்லுங்க. ம் ம் ம்.
கும்பாபிஷேகங்கள் நிறைய நடக்குது.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
கோடி புண்ணியம்.
ம்.
நான் நாளை மறுநாள் கூட ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு
ஆ ஆ
சிவகிரி பக்கத்துல பெருமாள் கோயில்,
ம். ஆமாங்க.
அதாவது விளக்கேத்தி மாயவர் கோயில்.
தென்னகத்தின் அயோத்திங்கிறாங்க அதை.
ஆமாங்க.
அப்படி ஒரு அடைமொழி சொல்லி கூப்பிடுறாங்க.
அதாவது நம்ம பகுதியிலேயே நம்ம பகுதி வந்து பெருமாள் கோயில் அங்கதான் இருந்தது.
ம்.
பெருமாள் மாயவர் கோயில்னா அங்கதான் புகழ்பெற்ற கோயில்.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஜூன் 6ஆம் தேதி நடக்குது.
ஆ ஆ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது.
ஆமாங்க.
ம்.
அதுக்காக நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து அந்த தீர்த்த ஊர்வலம் விளக்கேத்தியில் இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலிருந்து ஓலப்பாளையம் பெருமாள் கோயிலுக்கு ஊர்வலமாக எடுத்திருந்தாங்க.
ஆ ம் ஆ ம் ஆ ஆ ஊர்வலமாக கொண்டு போயிருக்காங்க. சரிங்க.
அதோட 3 கோடிக்கும் மேற்பட்ட ராமநாமங்கள் எழுதி
ம் ஆ
அதையும் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம் ம் ம்
ஊர்வலம் எடுத்து போய் அங்க படைச்சிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கொடிமரத்துக்கு கீழே வச்சிருக்காங்க.
ஆமா, வச்சுட்டு அது ஒரு பெரிய தொட்டி மாதிரி கட்டி
அதுக்குள்ள வச்சிருக்காங்க.
இதெல்லாம் வச்சு அதுக்குள்ள மூடாக்கெல்லாம் போட்டு
செய்யறாங்க, பதியம் பண்ற மாதிரி பண்றாங்க.
அந்த வேலையெல்லாம் நடந்தது. ஆ
அதாவது ராமநாமம் வந்து 3 கோடிக்கு மேல வந்து அங்க இருக்குது.
ம்
நேற்று கூட நம்ம போய் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை சிறப்பிக்கிறதுக்காக
ஆ
ராமநாம சங்கீத கீர்த்தனை நடந்தது.
ஓ சரி சரி சரிங்க. அபாரம்.
குறையொன்றும் இல்லை கோவிந்தா அப்படிங்கிற பக்தி பாடல அற்புதமா பாடினார்.
ம் ம்
நமக்கு நேரம் கிடைச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கணும்னு நினைச்சோம். வேலை நேரமா வர முடியல, பார்க்க முடியல.
ம் ம் நம்ம பள்ளிக்கூடத்து வேலைக்கு இல்லை.
ஆனா ஆமாங்க, சிறப்பா இருந்தது. ஆனா
ம்
அது சம்பந்தமா அந்த நிர்வாகம் சொல்லும்போது ஒவ்வொரு பணியும் வந்து கடந்த 2-3 ஆண்டு காலமா திட்டமிட்டு செஞ்சிருக்கேங்க, சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்றேங்க அப்படின்னு சொன்னாரு.
ம் ஆ ம் அபாரம். ஆ
உங்க பகுதியிலிருந்து அனைவரும் கலந்துக்கணும் அப்படிங்கிற தகவலும் சொன்னாரு.
அது சரி, அது அந்த பொறுப்பாளருடைய நம்ம FM ரேடியோவுடைய பேட்டி வந்து தினந்தோறும் மாலை 5 மணிக்கும் காலை 5 மணிக்கும் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு.
சரிங்க.
கும்பாபிஷேகம் வரைக்கும் வரும்.
ஆமா ஆமாங்க. ம்
அதையும் நம்ம செய்தியா சொல்லிடலாம் மக்களுக்கு.
ஆமாங்க ஆமாங்க, அனைவரும் கலந்துக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதற்கடுத்து இல்லை நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லிட்டே வாங்க.
அதாவது வட
ஜூன் 3ஆம் தேதி வந்து செம்மொழி நாள் அப்படின்னு அறிவிக்கலாம்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
செம்மொழி நாள். நேற்று திமுக பொதுக்குழு கூட்டம் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சிறப்பு சிறப்பு.
102வது பிறந்த நாள் பிளஸ் செம்மொழி நாளாகவும் அதை கொண்டாடலாம்
ம் சரிங்க.
அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி சரிங்க. அப்புறம்
அப்புறம் பிற ஏடிஎம் வங்கியில பணம் எடுத்தோம்னா ஜூலையிலிருந்து புதிய கட்டணம்
ஓ அதிகப்படுத்துறாங்களா கட்டணத்தை?
அப்படின்னு சொல்லி இந்தியன் வங்கி மட்டும் சொல்லியிருக்கு. ஒரு எல்லா வங்கியும் சொல்லுவாங்க என்னமோ தெரியல, அவங்க தான் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க SMS மூலமா.
ஓ, இந்தியன் வங்கி. ஓ, மக்களை சிரமப்படுத்துறாங்க.
ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு சின்ன மாற்றம் இருக்கும்.
ம் சரிங்க. நீங்க ஜூன் 3 சொன்ன உடனே இன்னொரு தகவல் இருக்குது.
3 ரூபாய்க்கு மேல சொல்லுங்க. ஆ
ஜூன் 3 வந்து உலக சைக்கிள் தினம்.
ஆ அபாரம் அபாரம். ஆ
சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் சைக்கிள் இருந்ததுன்னா ஒரு கௌரவமா இருக்கு.
ம் பணக்காரர்.
அவங்க பணக்காரர்.
ம் ம்
இப்போ வந்து சைக்கிள் பயன்பாடு குறைந்துகிட்டே வருது.
ஆ
இருந்தாலும் உலக சுகாதார நிறுவனம் மக்களை வந்து நீங்க சைக்கிள் பயன்படுத்துங்க, உங்களுக்கு மட்டுமல்ல சமுதாயத்துக்கும் நல்லது அப்படிங்கிறாங்க.
ஆ ம் ம் எப்படி?
அதாவது ஒரு நபர் வந்து 1 கிலோமீட்டர் தூரம் கார்லேயோ அல்லது வண்டியிலையோ எந்த ஒரு வாகனங்களில் போனாலும், எரிபொருள் பயன்படுத்தி போகிற வாகனங்களில் போனாங்கன்னா 1 கிலோமீட்டர் பயணத்துக்கு 150 கிராம் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுறாரு.
ஆ ம் ம் சரிங்க. ஆ ஒட்டேங்கப்பா. ஆ
இதுவே அவர் வந்து சைக்கிளில் போனாருன்னா சுற்றுப்புறம் வந்து சுத்தமாக இருக்கு.
ஆ ம்
ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வந்து நீங்கள் வாகனங்களில் போகும்போது 1 கிலோ கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது.
ம் ஒட்டேங்கப்பா. ஆ
இதனால சுற்றுப்புறத்துக்கு கேடு வருது.
ம்
அப்படி இல்லாமல் குறைஞ்சபட்சம் தினசரி ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் வந்து சைக்கிளில் போனீங்கன்னா கூட உங்களால் வந்து 1 கிலோ கார்பன் டை ஆக்சைடு குறையும்.
ம் ம் ஆ இது மட்டும் இல்லாம மூட்டு வலியெல்லாம் கூட வராதுங்கிறாங்க.
அது அடுத்ததாக சொல்கிறேன்.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
அதாவது சைக்கிளில் போகும்போது இதய நோய், சர்க்கரை நோய் பாதிப்பு இதெல்லாம் குறையுது.
ஆ ம் ம் ஆ
இதுக்காகவே 2030ஆம் ஆண்டுக்குள்ள உலக மக்கள் அனைவருமே தினசரி ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் போகணும் அப்படிங்கிறத வந்து கட்டாயப்படுத்த போறாங்க.
ஆ ஆ ஆ ம் ம் இல்ல, அது நல்லதான் நல்லதான்.
படிப்படியாக வந்து கொண்டு வரணுங்கிற நிலைப்பாடை எடுத்திருக்காங்க.
ம் சூப்பர் சூப்பர்.
அதுபோக பொருளாதாரத்தை வந்து கோடிக்கணக்கான ரூபாயை மிச்சப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இதை வெளியிட்டிருக்காங்க.
ம் ஓட்ட முடியும். 30 இன்னும் 5 வருஷம் தான் இருக்குது.
ஒரு நபர் வந்து தினசரி 10 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் போனாங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கு எல்லாரும் பயன்படுத்தும் போது ஒரு மாதத்திலேயே கோடிக்கணக்கான ரூபாயை வந்து நம்ம எரிபொருளுக்கு பயன்படுத்துகிற பணத்தை மிச்சப்படுத்த முடியும்.
ம் சரிங்க. ம் ஆ மிச்சப்படுத்த முடியும், மிச்சப்படுத்த முடியும் கண்டிப்பா.
உடல் நலத்துக்கும் நல்லது, பொருளாதாரத்துக்கும் வந்து வசதி.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த தகவலை வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க.
அருமை அருமை.
அடுத்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
முப்பட்டை வந்து சைடு ஸ்டாண்ட் எடுக்காம போனதுனால
சரிங்க.
நம்ம பைக்ல வந்து சைடு ஸ்டாண்ட் எடுக்காம ஒருத்தர் போய் அது விபத்தாயிடுச்சு.
சரி.
நம்ம கோபி பக்கத்துல.
அடடா, கவனமா போகணும். எந்த ஊர்ல?
ஆமா ஆமா ஆமா, கோபி பக்கத்துல நம்பியூர்.
நம்பியூர்ல.
ம். அவர் வந்து பந்தல் வேலை செய்யறவரு, பந்தல் போடுறவரு.
சரி. பந்த போட்டவரா?
வயசு 35 தான். வயசு 35 தான்.
அடடா, அவசரத்தினால எடுக்காம போயிட்டாரு இருக்குது.
மறந்துட்டாரு.
அது எவ்வளவு வாழ்க்கையை பாதிக்குது.
திருப்பத்துல போறப்போ டக்குன்னு மாட்டிச்சு.
ம் ம் சரி சரி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால
ஆ
எல்லா அசைவ பிரியர்கள்லாம் வந்து மீன் வாங்கி சாப்பிட்றதுக்கு நேற்று ரொம்ப எல்லாம் ஆசைப்பட்டாங்களாமா.
ஆமாங்க ஆமாங்க. ம் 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 ஆ ஆ
அதனால மீன் மார்க்கெட்டில் கூட்டம் அதிகம். கூட்டம் அதிகமான உடனே
ம்
விலையை அதிகப்படுத்திட்டாங்க. திடீர்னு நேற்று வந்து எல்லா வகையான மீன்களுக்கும் வந்து விலை அதிகமாயிடுச்சு.
ஆ. ஓ, எவ்வளோ ரேட்டு?
கிலோ 250லேருந்து 300க்கு வந்துருச்சு.
ஆ
படிப்படியாக அந்தந்த விலையை வந்து வரத்தும் குறைஞ்சிருச்சு.
ஆ.
வரத்து குறைஞ்சு மக்கள் அதிகம் வரும்படி ஈரோடு மார்க்கெட்லேயே வந்து எல்லா வகை மீனும் அங்கே இருக்குது.
ம் ம். நான் நேற்று ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மாவட்டம் பூரா அங்கிருந்தே வருது. அதனால வந்து அவங்க அதிகப்படுத்திட்டாங்க தட்டுப்பாடு.
எல்லா மீனும் விலை ஏறிடுச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ நான் நேற்று திடீர்னு மத்தியானம் நீங்கள் மீனை பற்றி சொல்கிறப்ப இப்போ நான் யோசிச்சேன், மத்தியானம் நேற்று மத்தியானம்.
சொல்லுங்க.
இப்போ இந்த மீனை வந்து நம்ம வேலைக்கு சேர்றப்ப, எல்ஐசியில் வேலைக்கு சேர்றப்போ 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி
ம், சரிங்க.
இந்த மாதிரி ஏதாவது பார்ட்டி ஏதாவது வைக்கணும்னு சொல்லி முக்கியமாக வருஷத்தில் ஒரு தடவை அந்த மாதிரி ஏதாச்சும் முடிவு பண்ணாங்கன்னா ஈரோட்டுக்கு ஆள் அனுப்பி தான் மீன் வாங்கிட்டு வரணும்.
சரி. அங்கேதான் கிடைக்கி.
அங்கேருந்து வரவர்கிட்ட சொல்லி விட்டு காத்தாலே அவர் போய் அங்கே நின்று வாங்கிட்டு வருவார்.
சரிங்க.
ஆனால் இன்னைக்கு நம்ம ஊர் பாருங்க, எல்லா வகை மீனும் கிடைக்குது.
ஓ, எல்லாம் கிடைக்குது. ஆமாம், நம்ம ஊர்ல கிடைக்குது.
அப்போ அசைவம் சாப்பிட்ற விகிதாச்சாரம் அதிகமாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சொல்லுங்க சொல்லுங்க.
ம், ஆமாம். அப்புறம் ஈஸியாக கிடைக்குது.
ஆ
அப்புறம் இன்னொரு தகவல்,
ஆ ஆ.
இப்போ நம்ம இந்த வாரம் வந்து கும்பாபிஷேகம் நிறைய வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா கோயில்களுக்கு.
ஆமா ஆமா. ம்
அந்த கோயில்களுக்கான சிற்பங்கள், முருகன் சிலை, விநாயகர் சிலை, அம்மன் சிலை போன்ற சிலைகள் எல்லாம் வந்து திருப்பூர் பக்கத்துல திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற பகுதியில தான் தயாரிக்கிறாங்க.
ம். ஆ ஆ. சரிங்க சரிங்க. ம். ஆ. ம்.
அங்கதான் சிற்பக்கூடங்கள் நிறைய இருக்குது.
சரிங்க சரிங்க. திருமுருகன் பூண்டி,
திருமுருகன் பூண்டிங்கிற பகுதி.
காங்கேயத்துலேருந்து திருப்பூர் போகிற வழியா?
ஆமாங்க ஆமாம்.
ஓ ஓ ஓ, அந்த மலை சார்ந்த பகுதி. ஆ.
அந்த சிற்பக்கூடங்களுடைய சங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சங்கத்துடைய தலைவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அது சரி அது சரி. ஆ ஆ.
இப்ப வந்து சிற்பக்கூடம் தயாரிக்கிற தொழில் வந்து ரொம்ப நலிவடைந்து வருது.
சரிங்க.
புதிதாக சிற்பக்கலைஞர்கள் யாரும் வந்து வர்றதில்லை.
ஆ
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அரசாங்கம் வந்து கல்குவாரி எல்லாம் வந்து மூடிட்டு வர்றாங்க.
ஆ. ம் ம்.
கல்குவாரி மூடுறனால எங்களுக்கான மூலப்பொருள் வந்து கிடைக்கிறதில்ல.
ஆ ஆ ஆ.
அதனால வந்து தொழில் செய்ய முடியறதில்ல.
ஆ.
இந்த தொழில் செஞ்சா நம்ம தொடர்ந்து வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது.
சரிங்க சரிங்க.
அதுபோக ஒரு கைதேர்ந்த சிற்பக்கலைஞர் ஆகணும்னா 10 வருஷம் அனுபவப்படணும்.
ம் ம் ம்
உடனடியாக வந்து யாரும் வர முடியாது.
ம்
10 வருஷ காலம் வந்து ஆயத்தமாகணும்.
ம்.
அதுக்கு வந்து தொழில் நடக்கணும்.
பயிற்சி. ம்.
ஆனா வந்து அதுக்கான சூழல் வந்து இல்லாம இருக்குது.
அது சரி அது சரி.
அதுவும் இல்லாம எங்க சிற்ப கூடங்களுக்கு வந்து மின் கட்டணம் வந்து அதிகமாயிருச்சு.
ம். ஆ ஆ.
அந்த மின் கட்டண உயர்வுனால வந்து எங்களால் செய்ய முடியல.
அது சரி.
அதுக்காக அரசாங்கம் மற்ற தொழில்களுக்கு மானியம் கொடுக்குற மாதிரி சிற்பக்கூடங்களுக்கும் வந்து மானியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம் ம். ஆ. ஓ.
அதுபோக சிற்ப கலைஞர்களுக்கும் வந்து வாரியம் அமைக்கணும், நலவாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறார்.
ம். ஆ.
பல்வேறு தொழில்களுக்கு வந்து வாரியம் இருக்குது.
சரிங்க.
அதன் மூலமா வந்து அரசு திட்டங்களை வந்து செயல்படுத்துறாங்க.
ஆ.
சிற்ப கலைஞர்களுக்கும் வந்து ஒரு வாரியம் அமைச்சு எங்க தொழிலை காப்பாற்றுறதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணுங்கிற சொல்லியிருக்காரு.
நலவாரியம் அமைக்கணும், ம். முன்னெடுத்துட்டு போகணும்.
நம்மளை வந்து சிவகிரி FM radio மூலமா அதை வந்து அரசுக்கும் மக்களுக்கும் சொல்லலாம்.
அப்புறம் வந்து ஒருத்தர் கிருஷ்ணகிரியில
சொல்லுங்க.
பள்ளிக்கூடத்துல போற குழந்தைங்களுக்கு யாராவது என்ன பண்றீங்க?
சரிங்க.
நான் ஒரு முடிவெட்டுற ஆளு,
சேவை சொல்லுங்க.
நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா. ம்.
அதனால பள்ளிக்கூடம் போற குழந்தைங்களுக்கு, என் பேர் மூர்த்தி, எங்க ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே தல்சூர்
ம். ம். சரி. தல்சூர். ம்.
அப்படின்னு ஒரு கிராமம்.
ம்.
10 வருஷமா நான் இங்க கடை வச்சுக்கிறேன், சோதனை சாவடிக்கு பக்கத்துல.
சரிங்க. ம். ம்.
ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு
சரி.
நான் 1 ரூபாய்க்கு முடி வெட்டி விடுறேன்.
ஓ, பரவாயில்லையே, சிறப்பான சேவை.
ஸ்கூல் திறக்கிறத ஒட்டி
ம். ம். அவரும் அதிரடி கொடுக்குறாரு.
எனக்கும் வந்து ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் பண்ண மாதிரி இதாயிரும்ல
கண்டிப்பா, சிறப்பு சிறப்பு.
அப்படின்னு 60க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நேற்று முடி வெட்டினாராம்.
ஆஹா, நேற்றைய கதாநாயகன் அவர் தான் இருக்குது.
ஆமா, எல்லா குழந்தைகளும் நல்லா நீட் நிற்கிறது, நீட்டா போவாங்கல்ல. அது மலை சார்ந்த பகுதி அது.
கண்டிப்பா கண்டிப்பா அவருடைய பங்களிப்பு. ம். ம்.
அந்த உதவி வந்து பெரிய உதவியா இருக்கும் அவருக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு.
ஆமா ஆமாங்க. சமுதாயத்துக்கு அவரால் முடிஞ்சது செய்யறாரு.
கல்வி வளர்ப்பதற்காக பண்ணக்கூடிய சேவையில ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு இந்த இணைஞ்செல்லாம் செய்யறாங்க பாருங்க,
நல்லது நல்லது.
பெரிய விஷயம். சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்தது
ஆ.
நம்ம
ம்.
சிவகிரியில ஜீவா தெருவில் குபேர விநாயகர் கோயில் இருக்குது.
ஆ. ம். ஆமா.
அந்த கோயிலையும் அடுத்த வாரம் வந்து கும்பாபிஷேகம் வருது.
பாரா பாரா பாரா.
அந்த கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் கலந்துக்கணும் அப்படின்னு கோயில் நிர்வாகஸ்தர் வந்து சொல்றாங்க.
ஆ. ஆ ஆ ஆ.
நம்ம சிவகிரி FM மூலமாக
ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெறக்கூடிய
எல்லாரும் கலந்துக்குங்க அப்படின்னு தகவல் சொல்றாங்க.
ம். அபாரா அபாரா, சொல்லிடலாம், செஞ்சிடலாம்.
அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடின்னு ஒரு கிராமம்.
ஆ. ஆ. ஆலங்குடி. ஆ.
அந்த ஆலங்குடியிலிருந்து பக்கத்துல மலையூர், மலையூர் வழியா கந்தர்வக்கோட்டைக்கு ஒரு டவுன் பஸ் போகுது.
ஆ. சரிங்க. ம். சரிங்க.
நேற்றுக்கு டவுன் பஸ் போகையில் அந்த பஸ்ஸோட டிரைவரு வண்டியை வேகமாக ஓட்டிட்டு போறாரு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ ஒரு பயணி சொல்றாரு, ஐயா இந்த ரோடு வந்து குண்டும் குழியுமா இருக்குது, பஸ்ஸுக்குள்ள உட்காந்துருக்கிற பயணிகள்லாம் வந்து வயசானவங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க, நீங்க வந்து கொஞ்சம் மெதுவாக போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து வசதியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆ. ம். சரிங்க. ஆமா. ஆ. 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 சரி.
அப்படி சொன்னதே அவருக்கு கோபம் வந்தது.
அடடா.
என்னுடைய சர்வீஸ்ல என்னுடைய டிரைவிங்கை வந்து நீ வந்து குறை சொல்றியா அப்படின்னு.
ம். அடடடடா.
அவர் உங்களை குறை சொல்லல, பயணிகளுடைய நலத்துக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
உடனே அவர் பஸ்ஸை நிறுத்திட்டு அந்த பயணியை அடிச்சிடுறாரு.
ம். ஐயோ, கை வச்சிட்டாரு.
ஆமா, நீ என்னை வந்து குறை சொல்ற அளவுக்கு நீ ஆளாயிட்டியா அப்படின்னு.
ம். சரி.
இதை வந்து மற்ற பயணி பார்த்துட்டு இருக்காங்கல்ல, செல்போன்ல எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
இதை செல்போன்ல படம் பிடிச்சு மேல துறை அதிகாரிகளுக்கு அனுப்பிச்சிடுறாங்க உடனடியா.
சரிங்க. உடனடியா அங்கேயே நம்பர்லாம் போட்டுருக்கோம் பஸ்லயா. ம்.
ஆமாங்க, துறை அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம். ம். சரி சரி சரி. ஆ.
அப்பத்தான் மக்கள் சொல்றாங்க, ஆத்திரக்காரனுக்கு அறிவு கம்மின்னு.
ம். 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 ம்.
யார் எதுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத கவனிச்சு செய்யணும்
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்னு அங்க இருக்கிறவங்கெல்லாம் வழி சொல்றாங்க.
என்ன சொல்றாங்கன்னு எடுத்துட்டா போதும். நம்ம மேல தப்பு இருந்தா டக்குன்னு வெளியே மாத்திக்கிட்டா மரியாதை.
ம், ஆமா ஆமா, அவன் தப்பா ஒன்றும் சொல்லல,
ம்.
இவர் ஏன் வந்து அவர் ஆத்திரப்பட்டாருன்னு சொல்லி அனுதாபப்படுறாங்க.
ஈரோடு மாவட்டத்துல அங்கன்வாடி மையங்களை இன்னையிலிருந்து குழந்தைங்களாம் சேர்த்துக்கிறாங்களாமா.
சரிங்க. ஜூன் 2 முதல். ம்.
ஆமா ஆமா, எல்லா ஸ்கூலும் திறக்க மாதிரி இந்த குழந்தையும் இந்த குழந்தைகளும் தேய்ச்சிக்கலாம்.
ஓ, சரி சரிங்க.
2 வயசுல இருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து
ம் ம்
மாசத்துக்கு ஒரு பாடத்திட்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. மொழி வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, சமூக மன எழுச்சி, இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு பாடம்.
ம். சரிங்க. ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு. ம்
முட்டையுடன் கூடிய மதிய உணவு,
ம் ம். தினசரி
ஊட்டச்சத்து மிகுந்த இணை உணவு
ம் ம்.
கொடுக்குறாங்க. அப்புறம் கொடுமுடி பகுதியில நாளைக்கு மின்சாரம் இருக்காதாமா.
ஓ, நல்லது. குடுமுடி பகுதியில்.
ஆமா ஆமா.
ம் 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 ம்.
இப்ப என்னென்ன ஊருன்னு கேட்டீங்கன்னா 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும்
இன்னைக்கு ம் ம். ஆஹா, சரி சரிங்க.
கொடுமுடி, சாலைப்புதூர், குப்பம்பாளையம், ராசாம்பாளையம், பிலிக்கல்பாளையம், தழுவம்பாளையம், வடக்கு மூர்த்திபாளையம், அரசம்பாளையம், சோளக்காளிபாளையம், சாமநாயக்கம்பாளையம்.
ம். இந்த பகுதி மக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கே தயாராகிக்கணும்.
ஆமா ஆமா, நாளைக்கு இந்த ஏரியாவில் மின்சாரம் மத்தியானம் வரைக்கும் இருக்காது.
ம், சரிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா
நம்ம ரேடியோ வந்து 30 கிலோமீட்டர் சுத்தறங்கிறதுனால
அவங்களுக்கு கேக்கு
அவங்களுக்கு கேட்கணும், சொல்லுங்கிறது தான். ம்.
தெரிஞ்சுக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க, கேட்குறாங்க அவங்களும்.
ஆமா ஆமா ஆமா, கேட்கறாங்க கேட்கறாங்க. ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் சென்னிமலை பத்தி ஒரு செய்தி.
ஆ.
சென்னிமலையில
ம்.
போக்குவரத்து அதிகமா இருக்கு.
சரிங்க சரிங்க.
சென்னிமலை வழியா வந்து நிறைய ஊர்களுக்கு வந்து பஸ் போகுது.
ம். முக்கியமான மையப்பகுதியா மாறிடுச்சு.
ஆமா, அதனால வந்து டவுனுக்குள்ள வந்து மக்களுக்கு ரொம்ப சிரமம்.
ம். ஆ.
அடிக்கடி பஸ் போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்குது.
சரிங்க சரிங்க.
அதனால வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து ஒரு ஆய்வு செய்யறாங்க ஒரு வாரமா சென்னிமலையில.
ஆ.
சென்னிமலை டவுனுக்கு போகாம சென்னிமலையை சுத்தியே ரிங் ரோடு அமைக்கிறாங்க.
ஆ. அபாரம் அபாரம். ஆ.
காங்கயம், ஈரோடு,
ம்.
மற்ற வெளி ஊருக்கு போறதுக்கு டவுன் பகுதிக்கு போகாம சென்னிமலை சுத்தியே வந்து போற மாதிரி சர்வே எடுத்திருக்காங்க.
ஆ அது சரி, அது போக்குவரத்துக்காக இருக்கு.
இடங்கள்ல பார்த்துட்டாங்க.
ஆ
அடுத்து வந்து இன்னும் 2-3 மாசத்துல பணிகளை ஆரம்பிக்க போறாங்க.
ம் ம் அப்படியா?
இதனால வந்து சென்னிமலை பகுதி மக்களுக்கு வந்து சிரமம் குறையும், போக்குவரத்து சிரமம் குறையும்.
ஆமா, இப்ப நம்ம ஊர் போறோம்னா ரொம்ப சின்ன சந்துக்குள்ள போய் போற மாதிரி இருக்கு. 2-3 வீட்டுக்குள்ள பூந்து போற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து இனிமேல் தவிர்த்துருவாங்க.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
டவுனுக்குள்ள போகாமையே வந்து வெளியே போற மாதிரி ரிங் ரோடு அமைக்கிறாங்க.
அது சரி, அது சரி. ஆ ஆ ஆ
அதுக்கான பணியை துவங்குறாங்க.
அடங்கப்பா.
ஆய்வுகளை மேற்கொண்டுட்டாங்க,
ம்
பணியை துவங்குறாங்க.
ம்
அதுபோல மேற்கு வங்கத்திலிருந்து ஒரு செய்தி வந்திருக்குது.
சரிங்க. ஆ என்னது?
மேற்கு வங்கத்துல ஒரு வியாபாரி, அவர் பேரு கண்டி மதுர், பிரபலமான வியாபாரி.
ம் ம் ஆ
இவர் வந்து ஒரு பேங்க் போறார், பிசினஸ் சம்பந்தமா பணம் எடுக்கிறதுக்காக போறார்.
சரிங்க. ஆ ஆ
பணம் எடுத்துக்கிட்டு வெளியே வர்றாரு.
ஆ
வெளியே வரும்போது 3 பேர் கொண்ட கும்பல் அவரை வழி மறிச்சிடுறாங்க.
ம் ம் ஆ
வழி மறிச்சு ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தை கூட்டி வர்றாங்க.
அடேங்கப்பா.
கூட்டி போய் 11 மாடி கட்டடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க,
ம் ஆ ஆ ஆ
அடுக்குமாடி குடியிருப்புக்கு.
சரிங்க.
அங்க அவரை வந்து கட்டி வச்சுட்டு அவர் சம்சாரத்துக்கு போன் பண்றாங்க.
ம் ஆ
உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு பத்திரம் வேணும் அப்படின்னா 10 லட்ச ரூபா பணம் வேணும், உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்க, அப்பத்தே நாங்க வந்து அவரை அனுப்புவோம் அப்படிங்கிறாங்க.
<laughs> ஆ ஆ சரிங்க. கடத்திட்டு போனவர் கூப்பிடுறாரு.
ஆமா.
ம்
அப்ப வந்து அவர் சம்சாரம் சொல்றாங்க, எங்கிட்ட வந்து அந்த அளவுக்கு பணம் இல்லை, நான் வந்து எங்க சொந்தக்காரங்கிட்ட சொல்லித்தே ரெடி பண்ண முடியும்,
ஆ ம் ஆ
அதுக்கு வந்து கால அவகாசம் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ம்
அவங்க அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
சரி.
அப்ப வந்து தொகையை குறைச்சிக்குங்க, இவ்வளவு பணத்தை என்னால் கொடுக்க முடியாதுங்கபடி உடன்பாடு ஏற்படுது.
<laughs> ஆ
சரி, 5 லட்ச ரூபா வந்து கொடுங்க, ஒரு 4 மணி நேரத்துக்கு எனக்கு பணம் ரெடி ஆகணும் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ அது சரி, அது சரி, அது சரி. ஆ
அதுக்கு அந்த அம்மா வந்து சொல்றாங்க, ஒரு குழு கொடுக்குறாங்க.
ஆ
இப்போதைக்கு உங்களுக்கு என்னோட போன்ல பணம் இருக்குது, ஒரு 10,000 ரூபா உங்களுக்கு அனுப்புறேன், அட்வான்ஸா வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ அட்வான்ஸா வச்சுக்கோங்க. ஆ எங்க வீட்டுக்கார கொடுங்க.
அப்புறம் ஒரு ஆமா இல்ல அட்வான்ஸா வச்சுக்கோங்க, நான் வந்து ஒரு 4 மணி நேரத்துல வந்து சொந்தக்காரங்கிட்ட சொல்லி உங்களுக்கு பணம் அனுப்புறேன், அப்புறம் விடுங்கன்னு சொல்லுது அந்த நேரத்தில்.
ம் ம் ஆ இதெல்லாம் புத்திசாலித்தனம் இருக்க மாதிரி தெரியுது. சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
அப்புறம் அந்த அம்மா அவங்க சரிங்கிறாங்க. சரி 10,000 அனுப்புதாங்கல்ல சரின்னு சொல்லி அவங்க ஒரு நம்பர் சொல்றாங்க,
ஆ. இப்போதைக்கு பரவாயில்ல.
இந்த நம்பருக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க.
ஆ,
அந்த அம்மா அந்த நம்பருக்கு பணம் அனுப்பிச்சிடுது.
ஆ,
பணம் அனுப்பிச்ச பிறகு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுது.
ஆ, ஆ. இந்த நம்பருக்கு பணம் அனுப்பிக்கிறேன்.
எங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி, ஆமா எங்க வீட்டுக்காரர் பிடிச்சிட்டாங்க, ஒரு நம்பருக்கு அனுப்பிச்சு சொன்னாங்க, அந்த நம்பருக்கு அனுப்பிச்சிட்டேன், நீங்க வந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு.
ம் ம் அனுப்பிட்டேன். இந்த நம்பர் பிடிங்க. ம் துரிதமா செயல்பட்டு போலீஸ்.
உடனே வந்து
ம்
அந்த நம்பர் எங்க இருக்குது, யாரு அப்படிங்கிற விவரங்களை வந்து போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம் ம் வங்கி கணக்கில் தெரியுமில்ல, உடனே பிடிச்சிருவாங்க.
கண்டுபிடிச்சிட்டு ஒரு 4 மணி நேரத்துல போய் அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கே போயிடுறாங்க.
சூப்பர்.
போய் அவரை பிடிச்சிடுறாங்க.
புத்திசாலி பொடி.
அப்ப வந்து போலீஸ்காரங்க வந்து அவர் சம்சாரத்தை பாராட்டுறாங்க, நீங்க வந்து சரியான முறையில வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க, எங்களுக்கு உதவியா இருந்தீங்க அப்படின்னு.
ம் வாரா வாரா. ம் புத்திசாலித்தனம். இப்ப 10,000 பிரச்சனை இல்ல, பெரிய புத்திசாலித்தனம் இல்ல.
ஆமா, அந்த கண்டுபிடிக்கிற குழு அதுதான்.
இப்ப போலீஸ் வந்து போராடி பிடிக்க வேண்டியதே,
ஆமா ஆமா, அவங்க ஒரு
அதுக்கு நம்மளே 1 லட்சம் கொடுத்துடலாம் புத்திசாலித்தனத்துக்கு.
இது வந்து ஆமா, அந்த டைமிங்கான சிறப்பு அதுதான்.
அருமை அருமை. அபார அபார. எந்த அந்த அம்மா பேர் போட்டுருக்கா சொல்லுங்க.
அந்த போர்டுல வியாபாரி பேர் தான் போட்டுருக்காங்க.
அபார அபார. எந்த ஊரு?
மேற்கு வங்கம், பர்கானாஸ் மாவட்டம், டிமிர் கண்டி மஜூர் அவர் பேரு.
வட மாநிலம். சரி. பெண்கள் புத்திசாலி தான், இந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு தெரியலப்பா.
ம். ஆமா ஆமா, சமயம் அந்த அந்த நேரத்துல வந்து மூலம் செஞ்சிருக்குது வேலை.
பாரா பாரா. பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
கண்டிப்பாங்க. ம்.
ஈரோடு மாவட்டத்துல
சரிங்க.
கடந்த 5 மாதங்கள்ல நீர்நிலைகளில் போராடிய 13 பேர்த்த தீயணைப்பு அதிகாரிகள் மீட்டிருக்காங்களாமா.
ஆ சரிங்க. ஓ பரவாயில்ல, சிறப்பு.
அப்ப அவங்களுக்கு அந்த 11 தீயணைப்பு நிலையம் நம்ம மாவட்டம் முழுசும்.
காப்பாத்திருக்காங்க. ஆ சரி சரிங்க.
அதுக்கு 1341 போன் வந்துருக்குது.
அப்படியா? ம் ம்.
தீ பிடிச்சிச்சு வாங்க, அல்லது இந்த மாதிரி அவசரத்தில் இருக்காங்க வாங்க.
வாங்க வாங்க, அழைப்பு. ம் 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 ம்.
466 தீ, சின்ன சின்ன தீ விபத்து,
சிறு விபத்துகள். ஆ
அதெல்லாம் உயிருக்கு போராடி இருந்த 13 பேர்த்த மீட்டாங்களாமா
சிறப்பு, கூடுதல் சிறப்பு அதுதான். உயிரை காப்பாத்திருக்காங்க.
5 மாசத்துல.
ம்
104 பேர்த்த வந்து நாங்க மீட்டோம் மொத்தமா மொத்தமா மாடு ஆடு எல்லாம் சேர்ந்து.
ம் ம். மொத்தமா. ஆ சரி சரி.
அதுல 12 மனிதர்கள் இல்லாத உயிரினங்கள் இறந்து போச்சாமா, ஆடு மாடெல்லாம்.
ஆடு மாடு. ஆ சரி சரி.
அப்ப இது வந்து பெரிய ஒரு பட்டியலா வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த ஊர்னா ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி, கொடுமுடி, அந்தியூர், பெருந்துறை, ஆசனூர், மொடக்குறிச்சி, சென்னிமலை, நம்பியூர்.
ம் ம். ஓ, இந்த பகுதியில்.
இந்த பகுதியில வந்து மொத்தம் நமக்கு ஏறக்குறைய 1500 போன் கால் போயிருக்குது அங்க.
ம் ம். சரி சரி, ரைட்டு.
500ங்கிறது அவங்க நம்பருங்க, வெறும் 500.
ம் ம். தீயணைப்பு வெறும் 500. ம்.
அதுல நீங்க செல்போன்ல ரீசார்ஜ் இது பைசா போடலினா கூட போகும்.
ஓ, காசு இல்ல, கட்டணம் இல்லாதது.
108 100 நம்பர் எல்லாமே நமக்கு வந்து ரீசார்ஜ் இல்லாம யாராச்சும் இருந்தாங்கன்னா அவசரத்துக்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அந்த நம்பர் போகும்.
ம் ம். ஆமா. ம். ஓ, ஓகே ஓகே.
அதனால அதை நான் பயன்படுத்திக்கலாம்.
இப்போ நீங்க சொன்ன போது இன்னொரு தகவல் இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க.
வானத்தில் பறந்த பசுக்கள்
பசு
வானத்துல பறந்து போயிருக்குது.
எப்படி?
அதாவது சுவிட்சர்லாந்து நாடு இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
ம் ஆ
அங்க வந்து ஆல்ப்ஸ் மலை இருக்குது.
சரிங்க.
அதுக்கு பக்கத்துல ஒரு கிராமம்.
ஆ
அந்த கிராமத்துல திடீர்னு நிலச்சரிவு ஏற்படுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அதனால அங்க இருக்கிற ஒரு 300 மக்கள் இருக்காங்க.
ஆ
அவங்கள வந்து பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டு போறாங்க.
சரி.
அவங்க கூட அங்க இருக்கிற கால்நடைகளையும் வந்து அழைச்சிட்டு போறாங்க.
ஆ அபாரம். ஆ ஆ
அங்க பசு இருக்குது. ஒரு 10 பசு வந்து வண்டியில் ஏற்ற முடியல, அதுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, அதை வந்து எப்படியுமே ஏற்றி கூட்டி போக முடியல.
ஆ சரி. ஆ
ஆனால் அதையும் காப்பாற்றணும் அப்படின்னு வந்து அதிகாரிகள் நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, ஹெலிகாப்டர் வர வச்சு ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு தொட்டில் மாதிரி கட்டி நாம் வந்து இதை கூட்டி போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டாங்க.
ஆ அட்டேங்கப்பா, உடம்புல பெல்ட் போட்டு. ஆ ஆ ஆ அபாரம் அபாரம். ஆ
அது மாதிரி சில பசுக்களை வந்து கட்டி ஹெலிகாப்டர் மூலமா கூட்டி இருக்காங்க.
ம் ம் இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் உயிர்வா மதிக்கிறாங்க எல்லாரும்.
ஆமா, கண்டிப்பா மதிக்கிறாங்க. எப்படியும் அதுக்கு சிரமம் ஏற்படுத்தி சிரமத்தை மேற்கொண்டு காப்பாத்துறாங்க.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதான்
இதையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியா வந்து இப்போ வலம் வருது.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
சரிங்க.
அப்புறம் நிறைவு பண்ணிக்கலாமா?
இன்றைய நிகழ்ச்சி நிறைவு செய்யலாங்களா?
சிவகிரி FM radio வழங்கும் FM தண்டோரா அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்துங்க ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கும் இரவு 7 மணிக்கும் FM ரேடியோவில் ஒளிபரப்பாகிறது. இதோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கவுங்க பகுதி செய்திகளை அவங்கவுங்க குரல் வழியாகவே இதில் நாம ஒளிபரப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கு. அதுக்கு எந்த விதமான சிரமங்களும் படாம சிவகிரி நியூஸ் அப்படிங்கிற வாட்ஸ்அப் குழு மூலமா அவங்க கொடுக்கக்கூடிய குரல் பதிவு செய்திகளை நாங்கள் இந்த செய்தியோடு இணைத்து வெளியிட காத்திருக்கிறோம். உங்கள் தரப்பிலிருந்து திருமண வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூட நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஈரோட்டிலிருந்து கே. முருகபூபதி.
சிவகிரியிலிருந்து டி தாமோதரன். நன்றி.